அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் மஸ்ஜித் அலி இப்னு அபு தாலிப், மதீனாவின் வரலாற்று சிறப்புமிக்க ஏழு மஸ்ஜித்களில் ஒன்றாகும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத் தொழுகை நடத்திய இடம் மற்றும் நான்காவது கலிஃபா அலி ரலி அல்லாஹு அனு அவர்களும் தொழுகை நடத்திய இடம். இதன் வரலாறு அல் ஹாப் அஸ்ஹாப் போர்க்களத்தில் தளபதியாக அலி ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் பங்களிப்பை பலமுறை புதுப்பிக்கப்பட்டதையும் கூறுகிறது. வரலாற்று முக்கத்து முக்க வரலாற்று முக்கியத்துவம். இந்த மஸ்ஜித் மஸ்ஜித்துல் நபவிக்கு எதிராக உள்ளது. நபிகள் நாயகத்தின் இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு தொழுகைகளை நடத்திய இடங்களில் இதுவும் ஒன்று. அலி ரலியான அல்லாஹு அன்ஹு அவர்களின் பங்களிப்பு அஸ்ஹாப் போரின் போது battle of the trench Ali ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது படத்தளத்தை அமைத்த இடமாக இது கருதப்படுகிறது. மேலும் நபிகள் நாயகத்திற்கு பிறகு ஈத் தொழுகைகளை அலி ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களே இங்கு நடத்தியதாக கூறப்படுகிறது. ஏழு ஏழு மஸ்ஜித்துக்கள். இது மதினாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஏழு மஸ்ஜித்துக்களில் ஒன்றாகும். கட்டுமானம் மற்றும் புதுப்பித்தல். ஆரம்ப கால கட்டுமான உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ அவர்களின் ஆட்சி காலத்தில் கிபி எழுநூத்தி ஆறு எழுநூத்தி பன்னெண்டு இந்த மஸ்ஜித் கட்டப்பட்டது. ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இடங்களில் இடங்களை மறக்காமல் இருக்க அவர் மஸ்ஜித்துகளை கட்ட உத்தரவிட்டார். சவுதி இரா புதுப்பித்தல்கள். சவுதி அரசின் ஆட்சியின் கீழ், குறிப்பாக கிங் அப்துல் சல்மான் பின் அப்துல் அஜீஸ் அவர்களின் காலத்தில் இந்த மஸ்ஜித் வரலாற்று தலங்களில் பாதுகாக்கவும் திட்டத்தின் கீழ் பெரிய அளவில் புதுப்பிக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. இங்கே மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தொழுது கொண்டு செல்கின்றனர்.